الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على رسوله محمد وآله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي القرآن المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا لا يسخر قوم من قوم عسى أن يكونوا خيرا منهم إلى آخر الآية. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அந்த அல்லாஹுக்கே எல்லா புகழும் உரித்தாகுக. இந்த அகிலத்திற்கு ஒரு அருட்பிளம்பாய் இந்த அவனியிலே வந்துதித்த எம்பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும் அன்னவர்களின் சுன்னத்துகளை பேணி பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், இவ்வுலகில் வாழ்ந்த வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து நல்லடியார்கள் மீதும் இந்த மஜ்லிஸிலே அமர்ந்திருக்கக்கூடிய இன்னும் வெகு விரைவில் அல்லாஹ்வுடைய நாட்டத்தின் பெயரில் அமரவிருக்கக்கூடிய நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வினுடையார்களே, அல்லாஹு தஆலா இந்த தீனுல் இஸ்லாத்தை வழங்கியதன் நோக்கம் இந்த மனிதன் அல்லாஹ்வை எப்படி வணங்க வேண்டுமோ அப்படி வணங்கி அல்லாஹுடைய பொருத்தத்தை எந்த அமல்களின் மூலமாக பெற்றுக்கொள்ள முடியுமோ அதற்கான ஒரு வழிகாட்டுதலாகத்தான் இந்த தீனுல் இஸ்லாத்தை அல்லாஹ் அமைத்திருக்கின்றான். எனவேதான் அல்லாஹு தஆலா பல மனிதனுடைய வாழ்வு சம்பந்தப்பட்ட எல்லா துறைகளிலேயும் நம்மவர்களுக்கு உபதேசம் செய்திருக்கின்றான். அதில் பெரும்பான்மையை நாம் பார்த்தோம் என்றால் நம்முடைய செயல்பாடுகள், நாம் நம்முடைய வாழ்க்கையை எப்படி அமைத்துக் கொள்கின்றோம், அதில் நாம் எப்படி இருக்க வேண்டும், எப்படி இருக்கக்கூடாது என்பதை பற்றி தான் அதிகம் பேசுகின்றான். எனவேதான் அல்லாஹு தஆலா தன்னுடைய அருமறையாம் திருமறையில் எவ்வாறு கூறுகின்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட மக்களே, லிம தகூலூன மா லா தஃஅலூன், நீங்கள் எந்த விஷயத்தை செய்யவில்லையோ அதை நான் செய்தேன் என்று நீங்கள் எதற்காக கூறுகிறீர்கள்?
உருதுலே உருதுவிலே இவ்வாறு கூறுவார்கள், கஹனா குச்சு கர்ணா குச்சு, சொல்றது ஒண்ணு செய்யறது ஒண்ணு. நம்மில் பல நபர்களுடைய செயல்பாடுகள், அவர்களுடைய நடவடிக்கைகள் இயல்பாகவே இப்படிப்பட்ட ஒரு தீய குணத்திற்கு ஆளாகிவிட்டது. இப்படிப்பட்ட ஒரு கெட்ட பழக்கம் என்னிடத்தில் இருக்கிறது என்பதை அறியாமலே நம்மில் எத்தனையோ நபர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, நாம் பேசக்கூடிய வார்த்தைகள், நாம் சொல்லக்கூடிய விஷயங்கள், அவைகளெல்லாம் எப்படிப்பட்ட விஷயங்களாக இருக்கின்றன என்பதை கவனித்து வாழ வேண்டிய கட்டாயத்தில் நாம் இருக்கின்றோம். ஏன் வார்த்தைக்கு இவ்வளவு முக்கியம் இஸ்லாத்தில் என்றால், இந்த வார்த்தையை கொண்டுதான் நாம் அல்லாஹ்வை உண்மைப்படுத்தினோம். என்னுடைய இரட்சகன் அல்லாஹ் ஒருவன் தான் என்பதாக இதே நாவால் தான் சொன்னோம். என்னுடைய நபி எனக்கு அல்லாஹ் ஒருவன் தான் இறைவன் என்ற செய்தியை கொண்டு வந்த நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் என்னுடைய இறை தூதர், அல்லாஹ்வால் அனுப்பப்பட்ட இறை தூதர் என்பதாக இதே நாவால் தான் நாம் சாட்சி சொல்கின்றோம். அல்லாஹ்வை தவிர வேறு யாரையும் வணங்கக்கூடாது, மறுமைக்கு பிறகு ஒரு வாழ்க்கை இருக்கிறது, அதற்காக நாம் தயாரிப்பு செய்ய வேண்டும் என்பதையும் இதே நாவால் தான் சொல்கின்றோம். எனவேதான் இந்த நாவாலே நாம் பேசக்கூடிய பிற விஷயங்களிலும் கவனம் செலுத்த வேண்டும் என்பதாக இஸ்லாம் கூறுகிறது. ஒரு ஹக்கை சொல்கின்றோம், எந்த நாவால் நாம் ஒரு சத்தியத்தை சொல்கின்றோமோ அதே நாவால் நாம் ஒரு பொய்யை சொன்னால் இந்த தீனுல் இஸ்லாத்தை பற்றி பிற மக்கள் எப்படி எண்ணுவார்கள்? இவன் வாயிலிருந்து வரக்கூடியதெல்லாம் பொய், எனவே இவன் சொல்லக்கூடிய அல்லாஹ் என்ற இறைவனும் பொய் என்று அல்லவா நினைக்க மாட்டார்கள். ஆகவே நாம் நம்முடைய வார்த்தையில் கவனம் செலுத்த வேண்டாமா? எனவேதான் அல்லாஹு தாலா இவ்வளவு உன்னிப்பாக கூறுகின்றான், மா யல்ஃபிது மின் கௌலின் இல்லா லதைஹி ரகீபுன் அதீத். மனிதன் எந்த ஒரு வார்த்தையையும் அவனிடத்திலே இருக்கக்கூடிய ரகீப், கண்காணிக்கக்கூடிய, அதீது, துரிதமாக செயல்படக்கூடிய இரண்டு மலக்குமார்கள் அவனுடைய வார்த்தைகளை பதிவு செய்தே தவிர அவர்கள் பேசவில்லை. ஒரு மனிதன் பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையையும் கிராமன் காத்திபீன் என்ற மலக்குகளால் எழுதப்பட்டும் ஆராயப்பட்டும் இவன் நல்ல விஷயத்தை பேசினானா தீய விஷயத்தை பேசினானா என்பதை கவனிக்கப்பட்டு பதிவு செய்யப்படுகிறது என்பதை அல்லாஹ் நம்மவர்களுக்கு உணர்த்துகின்றான்.
கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ்விடத்திலே இந்த வார்த்தைக்கு எப்படிப்பட்ட மதிப்பு இருக்கிறது என்றால், தமிழிலே நாம் பலமுறை கேள்விப்பட்டிருப்போம், ஒரு சொல் வெல்லும் ஒரு சொல் கொல்லும் என்பதாக. இது நிதர்சன உண்மைதான். அல்லாஹ்விடத்திலே ஒவ்வொரு மனிதனும், அவன் முஸ்லீமாக இருக்கட்டும் முஸ்லீம் அல்லாதவனாக இருக்கட்டும், அவன் பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைக்கும் மிகப்பெரிய பிரதிபலன் இருக்கிறது. ஒரு ரிவாயத்திலே இவ்வாறு கூறப்படுகிறது, ஒரு மனிதன் அவன் தன்னுடைய வாழ்நாள் முழுக்க இறை மறுப்பிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றான். அல்லாஹை அவன் ஒருபோதும் ஏற்றதே இல்லை. எந்த அளவுக்கு என்றால் அவனுடைய கடைசி காலம் வந்துவிட்டது, முடிகள் எல்லாம் நரைத்து விட்டது, எலும்புகள் எல்லாம் பலகீனம் அடைந்து விட்டது. ஆனால் அந்த கடைசி நேரத்திலே அவன் இவ்வாறு சொல்கின்றான், யா அல்லாஹ், உன்னை தவிர வணக்கத்திற்குரியவன் வேறு யாரும் இல்லை என்பதாக ஒரு வார்த்தை அல்லாஹ்வை ஈமான் கொண்டு விட்டால், மறுமை ஈமான் கொண்டு விட்டான் என்றால், உடனே அவருடைய எல்லா விதமான ஒட்டுமொத்த வாழ்நாள் முழுக்க நடந்த எல்லா பதிவேடுகளையும் எடுத்துக்கொண்டு ஒரு மலக்கு அல்லாஹ்விடத்திலே செல்வார். அப்பொழுது செல்லும் பொழுது மேலிருந்து ஒரு மலக்கு வருவார். அந்த மலக்கு கேட்பார், எங்கே செல்கிறீர்கள்? அதற்கு இவர் சொல்வார், இந்த மலக்கு சொல்வார்கள், நான் இந்த மனிதர் வாழ்நாள் முழுக்க குஃப்ரில் இருந்தார், அவருடைய நரை முடிகள் அவர்கள் முடிகளெல்லாம் நரைத்து விட்டது, அவருடைய எலும்புகள் எல்லாம் பலகீனமாகிவிட்டது, இவ்வளவு பாவத்தை செய்து வைத்திருக்கின்றார். ஆனால் கடைசி நேரத்திலே அல்லாஹ் அவருக்கு கலிமாவை நசீபாக்கி விட்டான். எனவே அல்லாஹ்விடத்திலே அவருடைய செயலேடுகளை சமர்ப்பிக்க சென்று கொண்டிருக்கின்றேன் என்பதாக கூறுவார். பிறகு இவர் கேட்பார், நீங்கள் எதற்காக கீழே இறங்குகிறீர்கள் என்று கேட்ட பொழுது அந்த மேலே இருந்து கீழே வரக்கூடிய மலக்கு சொல்வார்கள், அந்த மனிதர் இருக்கிறார் அல்லவா, இப்பொழுது நீங்க யாருடைய பதிவேட்டை கொண்டு சென்றிருக்கிறீர்களோ அவருடைய பாவ மன்னிப்பை அல்லாஹ் என்னிடத்தில் அனுப்பி வைத்திருக்கின்றான் என்பதாக அல்லாஹ் அந்த மலக்குமார்கள் கூறுவார்கள் என ஒரு ரிவாயத்தில் அறிவிப்பு செய்யப்பட்டுள்ளது. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின், ஆக ஒரு மனிதனுடைய ஒரே ஒரு வார்த்தை அல்லாஹ்விடத்திலே எந்த அளவிற்கு துரிதமாக, எந்த அளவிற்கு மிக முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டு ஏற்றுக்கொள்ளப்படுகிறது என்று நாம் கவனிக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். அப்படியே நாம் இந்த உலகத்தில் நடப்பதை பார்த்தோம் என்றால், இந்த உலகத்திலே ஒரு மனிதர் இருக்கிறார், அவர் தவறே செய்யவில்லை, அவர் மீது அநியாயமாக ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறார்கள். அவர் நீதி நீதிமன்றத்திலே போராடி பல பொருளாதாரங்களை செலவழித்து தான் குற்றவாளி இல்லை என்பதை நிரூபித்து விட்டார் ஒரு வழியாக. அப்படி இருந்தாலும் கூட இவர் மீது இப்படி ஒரு குற்றச்சாட்டு நடந்தது, இப்படிப்பட்ட விஷயங்கள் நடந்தது, அது பிறகு இல்லாமல் போனது என்ற பதிவேடுகள் பதிவேடுகள் வைக்கப்பட்டுதான் இருக்கும். அது ஒரு காலம் அழியாது. ஆனால் அல்லாஹ்விடத்திலே யார் முழுமையான முறையிலே அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்டார்களோ அவர்களுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையிலே ஏற்பட்ட எல்லா விதமான பாவங்களையும் முழுமையான முறையிலே மன்னித்து விடுகின்றான். எந்த அளவிற்கு என்றால் அதை எழுதி வைத்திருந்த மலக்குமார்களுடைய நினைவிலிருந்தும் அகற்றி விடுகின்றான் என்பதாக கூறுகிறார். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின், ஆக நம்முடைய வார்த்தையுடைய பலம், அல்லாஹ்விடத்தில் அதற்குரிய மரியாதையும் மதிப்பையும் அந்தஸ்தையும் உணர்ந்தோம் என்றால் நாம் நம்முடைய நாவை மிகவும் பேணிக்கையாக பயன்படுத்துவோம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின், இன்றைய காலத்தில் நாம் பார்க்கின்றோம், நம்முடைய நம்மோடு சக மனிதர்களை பார்க்கின்றோம், தங்களுக்கு அல்லாஹ் பேசக்கூடிய ஆற்றலை கொடுத்திருக்கின்றான் என்ற ஒரே காரணத்திற்காக அவர்கள் தங்களுடைய வாய்களில் இருந்து எப்படிப்பட்ட வார்த்தைகளை வெளிப்படுத்துகிறார்கள். பிறரை கேலி செய்வதென்ன, பிறரை மனதளவில் துன்புறுத்துவது என்ன, அவரிடத்திலே இல்லாத விஷயங்களை சொல்வதென்ன, அல்லது அவர் செய்த விஷயத்தை அவரிடத்தில் அல்லாமல் பிறரிடத்தில் சொல்லி எள்ளி நகையாடுவது என்ன, அல்லது அவர் செய்யாத விஷயத்தை சொல்லி அவர் மீது அவதூறு பரப்புவதென்ன. எத்தனை எத்தனை பேச்சுக்கள் இந்த நாவால். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, எனவேதான் அல்லாஹ் தாலா இவ்வாறு சொல்லுவான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட மக்களே, லா யஸ்கர் கௌமும் மின் கௌமின் அஸா அன் யகூனு கைரம் மின்ஹும். எந்த ஒரு கூட்டத்தாரும் இன்னொரு கூட்டத்தாரை பார்த்து அவர்கள் அப்படிப்பட்டவர்கள், அவர்கள் இப்படிப்பட்டவர்கள் என்பதாக லா தஸ்ஹர், கேலி செய்யாதீர்கள், எள்ளி நகையாடாதீர்கள் என்பதாக கூறுகின்றான். பிறகு அல்லாஹ் கூறுகின்றான், நீங்கள் ஒரு விஷயத்தை வச்சு இவ்வாறு செய்யலாம், ஆனால் அவர்கள் பல விஷயங்களில் உங்களை விட மேம்பட்டவர்களாக, அல்லாஹ்விடத்திலே உங்களை விட மதிப்புக்கு தகுதியானவர்களாக, அல்லாஹ்விடத்திலே உங்களை விட நெருக்கமானவர்களாக இருக்கக்கூடும். ஆகவே யாரை பற்றியும் கேலி பேசாதீர்கள் என்பதாக அல்லாஹ் நம்மவர்களுக்கு எச்சரிக்கை செய்கின்றான்.
திருக்குறள் கூட இவ்வாறு வரும், தீயினால் சுட்டபுண் உள்ளாரும் மாறாது நாவினால் சுட்டப்படும் என்பதாக. நாம் சர்வசாதாரணமாக ஒரு மனிதரை பற்றி சொல்லிவிடுகின்றோம். ஆனால் அது அவருடைய உள்ளத்திலே ஏற்படுத்தக்கூடிய பாதிப்பு இருக்கிறது அல்லவா? நம்மை பார்க்கும் ஒவ்வொரு நொடியும் அவருக்கு அந்த வார்த்தை தான் ஞாபகம் வரும். அவருடைய மரணம் வரை என்னை இந்த நேரத்தில் இந்த மனிதன் இந்த மக்கள் முன்னாளில் இந்த மஜ்லிஸிலே இத்தனை பேருக்கு முன்பாக இப்படியெல்லாம் கூறிவிட்டானே என்பதாக அந்த வருத்தம் இருந்து கொண்டுதான் இருக்கும். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, ஆக நாம் நம்முடைய பேச்சுக்களையும் நம்முடைய நாவிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகளையும் பேணி கவனித்து பேச கடமைப்பட்டிருக்கின்றோம். அதே போன்று சிலர் இப்படியும் இருக்கிறார்கள், அர்த்தமற்ற பேச்சுக்கள். சிலரை தன்னோடு இருக்கக்கூடியவர்களை சந்தோஷப்படுத்துகின்றேன் என்ற பெயரிலே இல்லாத பொல்லாத விஷயங்களை சொல்லி, நடக்காத ஒரு கற்பனைகளை சொல்லி, நான் அதை செய்வேன் இதை செய்வேன் என்பதாக பிற மனிதனை தாழ்த்தி தன்னுடைய பெருமையை பேசக்கூடிய மனிதர்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள். அவர்கள் யாரையும் குறை சொல்ல மாட்டார்கள், நேருக்கு நேராக யாரையும் பேசவும் மாட்டார்கள். ஆனால் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும், ஒவ்வொரு வார்த்தைகளும் அல்லாஹ்விடத்திலே கவனிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது, மலக்குமார்களால் பதிவு செய்யப்பட்டிருக்க பதிவு செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு வார்த்தைக்கும் அல்லாஹ்விடத்திலே பதில் சொல்ல வேண்டும் என்பதை நாம் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். அதே போன்று நாம் செய்யக்கூடிய மிகப்பெரிய இன்னொரு தவறு என்னவென்றால், முஸ்லீம்கள் அல்லாத மாற்று சகோதரர்களை பார்த்தால் அவர்கள் மீது இருக்கக்கூடிய கண்ணியத்தின் காரணமாக நாம் நம்மை அறியாமலே சில வார்த்தைகளை சொல்கிறி சொல்லிவிடுகின்றோம். வணக்கம்னே, வணக்கங்க, நல்லா இருக்கீங்களா, காலை வணக்கம், மாலை வணக்கம். வணக்கம் என்பது ஹராம். வணங்குதல் என்பது, வணக்கம் என்பது அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டுமே உரியது. ஒருவரை பார்த்து நாம் வணங்குகின்றோம் என்றால், வணக்கம் சொல்கின்றோம் என்றால் அவரை வணங்குகின்றேன் என்ற அர்த்தமாகும். அல்லாஹ்விற்கு அவனை இணையாக்குகின்றேன் என்ற அர்த்தமாகும். நாம் அவர் மீது நட்பு வைக்க வேண்டாம் என்று சொல்லவில்லை, ஆனால் நாம் பேசக்கூடிய வார்த்தையை கவனிக்க வேண்டும் என்று தான் உணர்த்துகின்றேன். அந்த வணக்கம் என்பது எப்படிப்பட்ட எவ்வளவு பெரிய பாவமான வார்த்தை என்பதை உணர வேண்டும். நாம் பேசக்கூடிய வார்த்தைகளுக்கு என்ன அர்த்தம் என்பதை சிந்திக்க வேண்டும். சிந்தித்து பேச நாம் கடமைப்பட்டிருக்கின்றோம். அப்படி நாம் நம்முடைய வாழ்க்கையிலே தவறுதலாக சொல்லியிருந்தால் நாம் உடனடியாக கலிமாவை சொல்லி நம்முடைய ஈமானை புதுப்பித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம்.
கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வுடையார்களே, அதே போன்று சிற்கான வார்த்தைகள், இணை வைப்பான வார்த்தைகள், இது போன்று ஏராளமான வார்த்தைகள் இருக்கிறது. சிலர் இப்படி சொல்வார்கள், யாராவது ஒருத்தர் அவர் பார்ப்பா, அவர் தான்ப்பா உண்மையான முஸ்லிம், ஷரியத்துடைய முறைப்படி வாழ்றாரு, இஸ்லாத்துக்கு மாற்றமான செயலை செய்யவே மாட்டாருப்பான்னு நம்ம ஒருத்தருக்கு சொன்னோம்னா பக்கத்துல இருக்கவங்க என்ன சொல்லுவாங்க? சிலர் என்ன சொல்லுவாங்க, ஆமாப்பா நீயும் உன் ஷரியத்தும் இந்த காலத்துல அப்படி வாழவே முடியாது, வட்டி இல்லாமல் யார் இருக்கிறார், லஞ்சம் இல்லாமல் யார் இருக்கிறார், பாவமான பார்வை பார்க்காமல் யார் இருக்கிறார் என்பதாக நாம் வார்த்தைகளை விட்டு விடுகின்றோம். இதுவும் மிகப்பெரிய ஒரு பாவமான காரியமாகும். இதுவும் ஒரு வகையிலே ஷிர்கான வார்த்தையாகும். இதற்கும் அல்லாஹ்விடத்திலே தண்டனை இருக்கிறது, கேள்வி கணக்கு இருக்கிறது என்பதை நாம் கவனிக்க சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வுடையார்களே, அதே போன்று நாம் நம்முடைய எல்லா விதமான விஷயங்களிலையும் நம்முடைய வார்த்தைகளை முழுமையான முறையிலே கவனித்து வாழ கடமைப்பட்டிருக்கின்றோம். பெரியார்களுடைய வாழ்க்கையை நாம் அலசி ஆராய்ந்து பார்க்கும் பொழுது அவர்கள் எப்படி வாழ்ந்தார்கள் என்றால், சிலர் சில பெரியார்கள் அந்த நாள் முழுக்க யாரிடத்தில் பேசினாலும் சரி, தங்களுடைய வாயிலிருந்து எந்த ஒரு விஷயத்தை பேசினாலும் சரி, அதை உடனடியாக எழுதி வைத்துக் கொள்வார்கள். எழுதி வைத்துக் கொண்டு பின்னர் அன்றைய நாள் இரவிலே அந்த வார்த்தைகள் எல்லாம் மீண்டும் வாசித்து பார்ப்பார்கள். நான் காலையிலிருந்து மாலை வரை இன்னென்ன விஷயங்களை பேசினேன் என்பதாக வாசித்து பார்ப்பார்கள். வாசித்து பார்த்து அதில் தவறான வார்த்தை பேசியதாக எழுதியிருந்தால் உடனடியாக அதற்கு தௌபா, அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பை கேட்டு அழுது அந்த வார்த்தைக்குரிய தண்டனையிலிருந்து என்னை பாதுகாக்கும்படி அல்லாஹ்விடத்திலே இறைஞ்ச ஆரம்பித்து விடுவார்கள். இப்படித்தான் நம்முடைய பெரியாருடைய வாழ்க்கை இருந்திருக்கிறது. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, ஆக வார்த்தைக்கு நம்முடைய பெரியார்களும் சரி சஹாபாக்களும் சரி இந்த அளவிற்கு முக்கியத்துவம் கொடுத்திருக்கின்றார்கள் என்றால், நாம் நம்முடைய நாவிலிருந்து வரக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் எவ்வளவு முக்கியத்துவமானது, அந்த ஒவ்வொரு வார்த்தைக்கும் அல்லாஹ்விடத்திலே பதில் சொல்ல வேண்டும் என்பதை நாம் நன்றாக விளங்கிக் கொள்ள வேண்டும். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, இறுதியாக ஒரு நிகழ்வை மட்டும் கூறி முடித்துக் கொள்கின்றேன். அப்துல்லா இப்னு முபாரக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் மிகப்பெரிய ஒரு அறிஞர், மார்க்க அறிஞர். அவர்கள் ஒரு நிகழ்வை கூறுகிறார்கள். நான் ஒரு முறை ஹஜ்ஜுடைய அமல்களை, ஹஜ்ஜுடைய கிரியைகள் எல்லாம் முடித்து என்னுடைய ஊருக்கு திரும்பிக் கொண்டிருக்கின்றேன். அப்பொழுது வெகு தூரத்திலே ஒரு வாகனம் வருவதை பார்க்கின்றேன். அந்த வாகனம் என்னை நோக்கி வந்து கொண்டிருந்தது. அருகில் வந்ததும் பார்த்தால் அந்த வாகனத்திலே ஒரு பெண்மணி அமர்ந்திருக்கிறார். ஆள் நடமாட்டமே இல்லாத ஒரு இடத்திலே ஏதேனும் உதவியை நாடி வந்திருப்பார்கள் என்பதாக அவரிடத்தில் நான் பேச்சை ஆரம்பிக்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் என்பதாக முகமது சலாமை கூறினேன். அவர்களிடத்திலிருந்து பதில் இவ்வாறு வந்தது, சலாமுன் கௌலம் மிர் ரப்பிர் ரஹீம். அவர்கள் நம்மை போன்று வஅலைக்கும் சலாம் என்று கூறவில்லை, மாறாக குர்ஆனுடைய வசனத்தை அல்லாஹ் குர்ஆனிலே உள்ள சில வார்த்தைகளின் மூலமாக பதில் சொன்னார்கள். சலாமுன் கௌலம் மிர் ரப்பிர் ரஹீம் என்ற வசனத்தை ஓதினார்கள். அப்பொழுது அப்துல்லா பின் முபாரக் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் நினைத்தார்கள், அப்பொழுது நான் நினைத்தேன், சரி எனக்கு குர்ஆனுடைய வசனத்தை கொண்டு பதில் கூறுகிறார்கள் என்பதாக விளங்கிக் கொண்டேன். பிறகு அவரிடத்திலே கேட்டேன், நீங்கள் எங்கிருந்து வருகிறீர்கள் என்பதாக கேட்டேன். அதற்கும் பதில் சொல்லும் பொழுது இவ்வாறு சொன்னார்கள், வாத்திம்முல் ஹஜ்ஜ வல் உம்ரத்த லில்லாஹ். குர்ஆனுடைய வசனத்தை ஓட ஓத ஆரம்பித்தார்கள். அல்லாஹ்விற்காக ஹஜ்ஜுடைய ஹஜ்ஜுடைய காரியங்களையும் உம்ராவுடைய காரியங்களையும் நிறைவேற்றுங்கள் என்ற ஆயத்தை ஓதினார்கள். அப்பொழுது நான் விளங்கிக் கொண்டேன், சரி ஹஜ்ஜுடைய கிரியைகளை முடித்து வந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதாக. சரி, இங்கு என்ன செய்கிறீர்கள், இந்த ஆள் நடமாட்டமே இல்லாத இந்த பகுதிகளை என்ன செய்து கொண்டிருக்கின்றீர்கள் என்று சொன்ன பொழுது அதுக்கும் ஒரு குர்ஆனுடைய வசனத்தை ஓதினார்கள். அல்லாஹ் வழி தவறச் செய்த ஒருவரை யாரால் வழிகாட்ட முடியும்? அப்பொழுது நான் புரிந்து கொண்டேன், சரி வழி தவறு விட்டார்கள் போல என்பதாக புரிந்து கொண்டேன். பிறகு கேட்டேன், நீங்கள் எந்த ஊருக்கு செல்ல வேண்டும்? அதற்கும் ஒரு குர்ஆனுடைய வசனம், உதுகுலுல் மிஸ்ரவ உதுகுலுல் மிஸ்ர இன்ஷா அல்லாஹு ஆமினீன் என்ற குர்ஆன் வசனத்தை ஓதினார்கள். அதாவது எகிப்து நாட்டிற்கு செல்ல வேண்டும் என்பதை குர்ஆனுடைய வசனத்தின் மூலமாக சொன்னார்கள் என்பதை நான் விளங்கிக் கொண்டேன். பிறகு அவர்கள் சொன்னார்கள், சரி நான் உங்களுக்கு உதவுகின்றேன் என்பதாக அந்த அவர்களுடைய வாகனத்துடைய கயிறையும் பிடித்து கொண்டு நடக்க ஆரம்பித்தார்கள். அதற்கு நன்றி செலுத்தும் விதமாக மீண்டும் ஒரு பதில் குர்ஆனுடைய ஆயத்தை கொண்டு வஅஹ்சினூ இன்னல்லாஹ யுஹிப்புல் முஹ்சினீன், உபகாரம் செய்வி உபகாரம் செய்யுங்கள், அல்லாஹ் உபகாரம் செய்யக்கூடியவர்களை விரும்புகின்றான் என்பதாக குர்ஆனுடைய ஆயத்தை கொண்டே அதற்கும் நன்றி செலுத்தினார்கள். பிறகு கொஞ்ச தூரம் நாங்கள் இருவரும் சென்று கொண்டே இருந்தோம். எனக்கு சடைவளைவதை போன்று தோன்றியது. எனவே நான் அரபு கவிதைகளை பாட ஆரம்பித்தேன். உடனே அவர்கள் சொன்னார்கள், மினல் குர்ஆன், குர்ஆனிலிருந்து லேசான விஷயங்களை ஓதுங்கள், உங்களுக்கு தெரிந்த ஆயத்துகளை ஓதுங்கள் என்ற குர்ஆனுடைய வசத்தை வசனத்தை கொண்டு உபதேசம் செய்தார்கள். உடனே நான் அந்த கவிதைகளை படிப்பதை நிறுத்தி கொண்டேன். பிறகு எனக்குள் ஒரு சிந்தனை தோன்றியது, இவ்வளவு வார்த்தை பதிலுக்கு பதில் குர்ஆனுடைய வசனத்தை கொண்டே பேசுகின்றார்களே, இந்த பெண்மணி யாராக இருப்பார்கள் என்பதாக. நீங்கள் யாரம்மா, நீங்கள் எந்த எந்த இதை சார்ந்தவர்கள், அதாவது நீங்கள் உங்களுடைய பெயர் என்ன என்பதாக விசாரிக்கிறார்கள். உங்களுடைய வீடு எங்கு இருக்கிறது என்பதாக கேட்டார்கள். அதற்கு அதற்கும் ஒரு குர்ஆனுடைய ஆயத்தை கொண்டு பதில் சொல்கிறார்கள். லா தஸ்அலு அன் அஷ்யாஅ இன் துப்த லகும் தசுக்கும், உங்களுக்கு நோவினை தரக்கூடிய விஷயங்களை பற்றி நீங்கள் கேள்வி கேட்காதீர்கள் என்பதாக குர்ஆனுடைய வசனத்தை கொண்டே பதில் சொல்கிறார்கள். பிறகு ஊருக்கு மிகவும் நெருக்கத்திலே வந்து விட்டார்கள். எகிப்துக்கு மிகவும் நெருக்கத்திலே வந்து விட்டார்கள். சரி, ஊருக்கு வந்து விட்டோம், யாரிடத்தில் போய் சேர்க்க வேண்டும் என்பதையாவது கேட்கலாமே என்பதாக கேட்டார்கள். நீங்கள் யாரை சந்திக்க வேண்டும் என்பதாக கேட்ட பொழுது அதற்கும் குர்ஆனை கொண்டு பதில், அல்மாலு வல் பனூன ஸீனத்துல் ஹயாத்தித் துன்யா, இந்த செல்வங்களும் குழந்தைகளும் இந்த உலகத்துடைய ஆபரணங்கள் என்பதாக சொன்னார்கள். அப்பொழுது இதை வைத்து நான் புரிந்து கொண்டேன், ஓஹோ, இவர்களுக்கு குழந்தைகளும் செல்வங்களும் இருக்கிறது என்பதாக புரிந்து கொண்டேன். பிறகு நாங்கள் நடந்து கொண்டே இருந்தோம். ஒரு பயண கூட்டத்தை பார்த்தேன். அந்த பயண கூட்டத்திலே உங்களுடைய குழந்தைகள் இருக்கிறார்களா என்பதற்காக உங்களுடைய குழந்தைகளுடைய பெயர்கள் என்ன என்பதாக கேட்டேன். அதற்கும் குர்ஆனில் இருந்தே பதில், இப்ராஹீம வ இஸ்மாஈல வ இஸ்ஹாக். அப்ப புரிந்து நான் புரிந்து கொண்டேன், அவர்களுக்கு மூன்று குழந்தைகள் இருக்கின்றார்கள். ஒருவருடைய பெயர் இப்ராஹிம், இன்னொரு பெயருடைய இஸ்மாயில், இன்னொருவருடைய பெயர் இஸ்ஹாக் என்பதாக புரிந்து கொண்டேன். எனவே அந்த கூட்டத்தை நோக்கி இந்த மூன்று பெயர்களையும் சப்தமாக கூப்பிட்டு அழைத்தேன். மூன்று சிறுவர்கள் அழகான கண்ணியமான தோற்றத்தோடு வந்தார்கள். அவர்கள் தங்களுடைய தாய்க்கு அருகில் வந்தவுடனே அவர்களை கண்டு கொண்டார்கள். பிறகு என்னுடைய வேலை முடிந்து விட்டது, நான் கிளம்பலாம் என்று தயாரான பொழுது அந்த பெண்மணி மீண்டும் சில குர்ஆனுடைய வசனங்களை ஓதினார்கள். وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَى حُبِّهِ, தனக்கு நேசமானவர்களுக்கு உணவளிப்பார்கள் என்ற குர்ஆன் வசனத்தை ஓதி காண்பித்து தன்னுடைய குழந்தைகளிடத்திலே ஒரு இஷாரா செய்தார்கள், உணவை எடுத்துவார்கள், உணவை எடுத்துவார்கள் என்பதாக. அந்த குழந்தைகள்லாம் ஓடோடி போய் சில பழங்களை எடுத்து கொண்டு வந்து கொடுக்கிறார்கள். சரி சொல்லிட்டாங்க அப்படின்றக்காக ஒரு கண்ணியத்துக்காக சாப்பிட்றாங்க. கொஞ்சோண்டு சாப்பிட்டுட்டு சரின்ட்டு மறுபடியும் போகலான்னு போகும்போது மறுபடியும் ஒரு குர்ஆனுடைய ஆயத்தை ஓதுறாங்க. இன்னமா நுத்இமுக்கும் லிவஜ்ஹில்லாஹ், நாங்கள் உங்களுக்கு உணவளிப்பதெல்லாம் அல்லாஹ்வுடைய பொருத்தத்திற்காகத்தான் என்பதாக.
அப்பொழுது இவர்களுக்கு மிகப்பெரிய ஆச்சரியம், இவ்வளவு நாள் இவ்வளவு தூரம் பயணம் செய்திருக்கின்றோம், இப்பொழுது வரை எந்த ஒரு வார்த்தையும் பேசவில்லையே, முழுக்க முழுக்க குர்ஆனுடைய வாசகத்தை கொண்டே பேசுகின்றார்களே. இவருடைய பிள்ளைகளிடத்தில் இவர்களை பற்றி விசாரிக்கலாம் என்று கேட்ட பொழுது அந்த பிள்ளைகள் எல்லாம் சொன்னார்கள், என்னுடைய தாயார் குர்ஆன் முழுவதையும் மனனம் செய்த ஒரு ஹாஃபித் ஹாஃபிதா, மேலும் ஹதீஸ்கள் அனைத்தையும் அறிந்த ஒரு ஆலிமா. எப்பொழுது நாம் பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைக்கும் அல்லாஹ்விடத்திலே கேள்வி கணக்கு இருக்கிறது என்பதை தெரிந்து கொண்டார்களோ அப்பொழுது இருந்து அவர்களுடைய வாயிலிருந்து துன்யா சார்ந்த மற்ற மனிதர்கள் பேசுவதை போன்ற சாதாரண வார்த்தை வருவதே இல்லை. குர்ஆனுடைய வசனங்களை மட்டுமே ஓதி அதன் மூலமாக பதிலளித்து வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நடைமுறை கிட்டத்தட்ட இருபது ஆண்டுகளாக இதே வாழ்க்கையை தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதாக அந்த குழந்தைகள் சொன்ன உடனே அந்த மனிதர், அந்த அறிஞர் அப்துல்லா பின் முபாரக் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் மிகவும் திகைத்து விட்டார்கள். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வுடையவர்களே, அன்றைய காலத்தில் வாழ்ந்த பெண்களுக்கு இருந்த ஈமான், பெண்களுக்கு இருந்த இந்த இஸ்லாத்துடைய ஞானம் நம்மில் எத்தனை நபர்களுக்கு இருக்கிறது? நாம் இந்த உலகத்தில் இந்த காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நம்மில் எத்தனை நபர்கள் அன்றைய காலத்தில் வாழ்ந்த பெண்களுடைய பயம், மறுமையை பற்றிய பயம், அல்லாஹுடைய பிரியம், ரசூலுடைய பிரியத்தை கொண்டிருக்கின்றோம்? எத்தனை காலத்திற்குத்தான் உலகம் உலகம் என்று உலகத்தை கட்டி ஆளப் போகின்றோம்? சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். மறுமைக்கு பிறகு ஒரு வாழ்க்கை இருக்கிறது, அதற்காக தயாரிப்பு செய்ய கடமைப்பட்டிருக்கின்றோம். இப்படிப்பட்ட விஷயத்தை உணர் உணர்த்துவதற்காகத்தான் கண்மன் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுருக்கமாக சொன்னார்கள், மன் சமத்த நஜா, யார் மௌனமாக அமைதியாக இருப்பாரோ அவர் வெற்றி பெற்று விடுவார். ஆக நாம் பேசக்கூடிய பேச்சுக்களை கவனித்து பேசக்கூடிய பாக்கியத்தை தந்தருள் புரிவானாக. நல்ல விஷயங்களை மட்டுமே பேசக்கூடிய நல்லோர்கள் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மளை சேர்த்தருள் புரிவானாக. அதன் மூலமாக அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெற்று இவ்வுலகிலும் மறுவுலகிலும் சீரும் சிறப்புமான வாழ்க்கையை வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுன்னத்துல்லாஹி.